அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் தற்போது இரண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். இவர்களுக்கு முப்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி மூணு ரேஷன் கடைகள் மூலம் அத்தியாவசியமான பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த குடும்ப அட்டைக்கு மூலம் ஏழு கோடியே ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பயனாளிகள் பயன்பெற்றுகிறார்கள். இவர்களில் ஆறு கோடிக்கும் அதிகமான நபர்கள் தங்களுடைய ஆதார் எண்ணை இணைத்துள்ளனர். அனைவருக்கும் அரிசி இலவசமாக வழங்கப்படுகிறது. துவரம்பருப்பு, உளுந்தப்பருப்பு கிலோ முப்பது ரூபாய்க்கும் பாமாயில் இருபத்தைந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ரேஷன் கடைகளில் கேழ்வரகு விநியோகம் செய்ய தமிழக அரசு முடிவு செய்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் நீலகிரி, தருமபுரி மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் இரண்டு கிலோ கேழ்வரகு இலவசமாக வழங்கும் திட்டம் கொண்டுவரப்பட்டது. விவசாயிகளிடமிருந்து ஆண்டு முழுவதும் கேழ்வரகு கொள்முதல் செய்வதற்கு இந்திய உணவு கழகத்திடம் அனுமதியும் தமிழக உணவுத்துறை கேட்டதாக தகவலும் கிடைத்துள்ளன. அதே போல பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை வழங்கப்பட வேண்டும் என தென்னை விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் தற்போது தேங்காய் எண்ணெய் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிகிறது. மேலும் ரேஷன் கடைகளுக்கு ஒரே கிழமையில் வார விடுமுறை அளிப்பது குறித்தும் விரைவில் முடிவு எடுக்கப்படும் எனவும் சொல்லப்படுகிறது.